உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய விதிமுறைகள் என்ன?
இருக்கிற ஜோதிட சாஸ்திரத்திலே மிக மிக கடினமானது இந்த திருமண பொருத்தம் தான்.
ம்.
எல்லா 10 பொருத்தம் சரியாக இருக்குது, நீங்கள் கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வாழ்க்கை இழந்து போனவர்கள் தான் இங்கே கோடியாக இருக்கிறாங்க.
ம்.
ஜென்ம நட்சத்திராதிபதியை கொண்டு தான் அவருடைய வாழ்க்கை நிலையை முதல்ல தீர்மானம் பண்ணுறோம்.
ம்.
அந்த ஜாதகருக்கு ஜீவனுள்ள கிரகங்கள் மேல் சாரம் ஏறி மறுபடியும் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தினோடு தொடர்பு பெற்றால் அவருடைய வாழ்க்கையில் அத்தனை சுகங்களும் ஏறுமுகமாக இருக்கிறது.
ம். sevvai dosham அப்படின்னா உண்மையான காரணம் என்ன?
ஒரு லக்னத்துக்கு 2, 4, 7, 8 இந்த பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம்.
அதனுடைய விதிகள் என்ன பண்ணும், அதனால் எப்படி நம்ம திருமண பொருத்தத்தை இணைக்கணுன்ற ஒரு கருத்தை இன்றளவும் யாரும் சொன்னது கிடையாது.
ம்.
7ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்ணோ ஆணோ மறுபடியும் வேறு மாற்று இணைவோடு நம்ம பண்ணுறச்ச என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஆணால் அந்த பெண்ணை ஈடுபடுத்த முடியாது. இதனால் இங்கே சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், விவாகரத்துகள் எல்லாமே நடக்குது.
முருகன் கோவிலுக்கு போகட்டாகட்டும், முருகரை வழிபடுறதாகட்டும், இது எல்லாமே செவ்வாய் தோஷத்துக்கான முக்கிய பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க.
செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் என்பது அதற்கு இணையான ஜாதகத்தினுடைய இணைவுகள் பண்ணுவதுதான் முதல் பரிகாரம்.
அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒருத்தர் லவ் மேரேஜ் பண்ணா அதுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி தான் அமையுமா?
எத்தனையோ காதல் திருமணங்கள் உடனே ஒரு வாரத்தில் டைவர்ஸ் ஆகுதே, ஒரு வாரத்திலே மரண சம்பவம் நடக்குது, எத்தனையோ நம்ம நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ம். ம்.
அப்போ அதற்கு காரணத்தை தான் நம்ம இங்கே ஆராய்ச்சி பண்ணணும்.
ஓ. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நாம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியில இருந்து சக்தி உபாசகர் டாக்டர் சக்தி ராஜா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்,
வணக்கம். வாழ்க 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 வாழ்க.
எப்படி இருக்கீங்க சார்?
அற்புதமாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்.
Okay sir. So நிறைய ஜோதிடம் ரீதியாக நிறைய நீங்கள் உங்களோட வீடியோஸ் பார்த்துருக்கோம்.
சொல்லுங்கள்.
ஸோ அதில் வந்து இந்த திருமண பதிவுகள் பற்றி நிறைய போட்டிருக்கீங்க. இந்த திருமண பொருத்தம் பார்க்கறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது. ஒரு ஜாதக நம்ம ஜோசியர்கிட்ட போனோம் அப்படின்னா ஜாதகம் ரெண்டு பேரோட ஜாதகத்தில் பார்த்துட்டு பொருத்தங்கள் எத்தனை பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தத்தில் இத்தனை பொருத்தங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த இரண்டு தம்பதியினருக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறது பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து ஜாதகம் ரெண்டு பேருடைய நட்சத்திரங்கள் சேரணும், ராசிகள் தேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இப்படிலாம் இருக்கும்போது ஒரு திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கக்கூடிய விதிமுறைகள் என்ன சார்?
அதாவது ஜோதிடம் என்பது மறைபொருள் அப்படின்னு பேர் இதுக்கு. இந்த ஜோதிடம் என்பது கடல், அதில் யாரும் இன்னும் மீண்டு வரவங்க யாரும் கிடையாது.
ம்.
பட் இந்த காலகட்டத்தில் என்னென்னா, சில ஒரு வளர்ந்து வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த ஜோதிடத்தில் இருக்கிற சித்தர் கூறிய ரகசியங்களை தன்னுடைய ஒரு ஐடிபின் மார்க்காக மாற்றுறாங்க.
ம்.
தன்னுடைய நினப்பு என்னவோ அதை வந்து அவங்க திருத்தி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வந்து நம்புகிறாங்க. முதல் விஷயம், ஒரு பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு மக்கள் முதல்ல நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அதனால் அவங்க வழி தான் நடக்கிறாங்க.
ம்.
அப்படி இன்றளவும் பார்த்தோம் அப்படின்னா, எந்த ஒரு பெயரும் புகழும் இல்லாத ஜோதிடர்கள் கூட நிறைய நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லி தான் இருக்காங்க. அவங்கள இன்னும் வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு முடியல, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஓகே. ம்.
இருந்தாலும் இந்த திருமண பொருத்தம் தான் இந்த ஜோதிடத்தில் இன்றைக்கி வந்து ரொம்ப எளிமையாகிடுச்சு.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆப் இருக்குது, அது ஒரு சிஸ்டம் பேசிக்காக இருக்குது. தட்டுன மாத்திரத்தில் 8 பொருத்தம் 9 பொருத்தம் ஓகே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம்.
ஆனால் அது சரியா அப்படின்னா, இருக்கிற ஜோதிட சாஸ்திரத்திலே மிக மிக கடினமானது இந்த திருமண பொருத்தம் தான்.
ம்.
ஏன்னா இந்த நபருக்கு இந்த நட்சத்திர ரீதியான பெண் தான் மனைவியாக வருவாள் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக நெத்தியில் அடித்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் இங்கே யாரும் கிடையாது.
ஓகே.
புரியுதுங்களா? இந்த தசாபுத்தியில் இந்த பிரணமத்தில் தான் இந்த திருமணம் நடக்கும் அப்படின்ற சொல்கிறதுக்கும் இங்கே அவ்வளோ ஆணித்தரமாக சொல்லி டேட் வைஸாக சொல்கிறதுக்கெலாம் யாரும் கிடையாது.
ம். ம்.
கிடையாதுன்னு சொல்ல முடியாது, இருக்கிறாங்க. அவங்க வெளி உலகத்துக்கு தெரியுறாங்களா என்னன்னு இன்றளவும் கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்டு மார்க்காக தான் இருக்குது.
ஓகே. ம்.
அப்படின்னுக்குள்ள என்னை பொறுத்தளவுக்கு இந்த திருமண பொருத்தம் அப்படின்றது தான் மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட் ஜங்ஷன் அப்படின்னு சொன்னோம்னா அது திருமணம் தான்.
ம். ஓகே.
பட் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இந்த திருமண பொருத்தத்தை அவனுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் அந்த திருமண பொருத்தம்.
ஓகே.
அந்த பொருத்தத்தில் ஒரு விளையாட்டுத்தனம் இல்லாமல் சரியாக இருக்குது, எல்லா 10 பொருத்தம் சரியாக இருக்குது, நீங்கள் கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வாழ்க்கை இழந்து போனவர்கள் தான் இங்கே கோடியாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஏன்னா அதனால தான் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஜோதிடத்தை சொற்பமாக நம்புகிறாங்க.
ஓகே.
ஒரு 100 ரூபாய்க்கும் 200 ரூபாய்க்கும் போயிட்டு ஃப்ரீயாக சொல்கிறாங்களா, இந்த மாதிரி வந்து ஒரு சொற்ப விதியாக இந்த ஜாதகம் போயிடுச்சு. பட்டு ஆணித்தரமாக நெத்தில் அடித்த மாதிரி சொல்ல முடியும், ஒரு பெண்ணுக்கு எப்போ திருமணம் நடக்கும், ஒரு பெண்ணுக்கு எந்த ஜாதகன் திருமணத்தை நடத்தி கொடுப்பார், எந்த கால நேரத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்ற விதியை இந்த நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த திருமண பொருத்த விதியில் 100%லேருந்து 200% சொல்ல முடியும்.
ம். ஓகே.
இதுதான் விதி.
ஓகே. இப்ப அந்த ஜாதகத்துல 10 பொருத்தங்கள் எத்தனை பொருத்தங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதோட, 2 பேரோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு, கிரகங்கள் வந்து எந்த நிலைப்பாட்டுல இருக்கு அப்படிங்கிற பொருத்தமும் பார்க்கணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த தசா புத்தி நடக்கிற நேரத்துல இவங்களோட திருமண வாழ்க்கை 2 பேருக்கும் எப்படி அமையும் அப்படிங்கிறதும் இருக்கு. அப்படின்னா இந்த முகூர்த்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்கு இந்த முகூர்த்த நாள்ல கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா அது அவங்களுடைய பயணம் வந்து ரொம்ப சுமூகமா ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு. இப்போ இது எல்லாமே முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு அம்சங்கள் தானா?
ரொம்ப ரொம்ப இது எல்லாமே கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது.
பட்டு திருமண பொருத்தம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய ஆணுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி தான் தீர்மானிக்கிறார்.
ம். ம்.
அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதியை கொண்டு தான் அவர்களுடைய வாழ்க்கை நிலையை முதல்ல ஆராய்ச்சி பண்ண முடியும்.
ஓகே.
பட் ஜென்ம நட்சத்திராதிபதி ஜீவன் உள்ள கிரகங்கள் அப்படின்னு கிரகங்கள் இருக்குது, ஜீவன் இல்லாத கிரகங்கள் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
இந்த ராகு கேதுக்கள் வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு பேர், ஜீவன் அற்ற கிரகங்கள் அப்படின்னு பேர்.
ஓகே.
பட்டு ஜீவன் உள்ள கிரகங்கள் சந்திரன், சூரியன், சுக்கிரன், குரு, செவ்வாய், இந்த மாதிரி கிரகங்கள் வந்து ஜீவன் உள்ள கிரகங்கள்னு பேர். அப்போ ஜென்ம நட்சத்திராதிபதி இந்த ஜீவன் அற்ற கிரகங்களோடு சாரத்தில் ஏறி மறுபடியும் அது ஒரு அலிகிரகத்தின் சாரத்தில் ஏறினாலோ அல்லது வக்ர கிரகத்தின் சாரத்தில் ஏறினாலோ அந்த பெண்ணுடைய வாழ்க்கை திருமண தடையை சந்திக்கிறது.
ம். ம்.
இப்போ ஒரு ஜாதகத்தில் ஜென்ம நட்சத்திராதிபதியை கொண்டு தான் அவருடைய வாழ்க்கை நிலையை முதல்ல தீர்மானம் பண்ணுறோம்.
ம். ஓகே.
அந்த ஜென்ம நட்சத்திர அதிபதி அந்த ஜாதகருக்கு ஜீவனுள்ள கிரகங்கள் மேல் சாரம் ஏறி மறுபடியும் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தினோடு தொடர்பு பெற்றால் அவருடைய வாழ்க்கையில் அத்தனை சுகங்களும் ஏறுமுகமாக இருக்கிறது.
ம். ஓகே.
இது லைஃப் ஸ்டைலினுடைய விஷயம். அதற்கு பிறகு நடப்பு தசா புத்தி, அது எந்த கிரகங்களினுடைய சாரத்தில் ஏறுகிறது, அப்போ அந்தரம் எந்த கிரகத்தினுடைய சாரம் ஏறுகிறது, இப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போனாதான் அந்த தசா புத்தி அவருக்கு ஏற்றத்தை தருமா, இரக்கத்தை தருமா, பிரிவுகளை தருமா, அப்போ கடன் படுவாரா, வாழ்க்கையில் டைவர்ஸ் நடக்குதா, விவாகரத்து நடக்குதா அப்படின்ற விஷயம் எல்லாமே இந்த ஜென்ம நட்சத்திராதிபதி தான் முடிவு பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
இதுதான் ஆணித்தரமாக நம்ம சொல்ல முடியக்கூடிய ஒரு விதியாக சொல்லப்படுது.
Okay. Okay sir.
ஆமாம், ஃபார் Example அப்படின்னா ஒரு திருமணம், ஒரு விருச்சிக லக்னம்னு எடுத்துக்குவோம்.
Okay sir. ம். ம்.
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விதி என்னென்னா, இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பு வருது.
ம். ஆ.
இன்றைக்கி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா திரிச்சிட்டாங்க, திரித்து சொல்லப்படுகிறது.
ம். ஓகே.
எப்படி நான் பிறந்த ஊரை கிளி என்ன ஊர் அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்தேன், இன்றைக்கி கிளியனூர் அப்படின்னு மாறி இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஊர் பேரே திரியும் போது இங்கே வம்சா வழியாக அந்த ஜோதிடர்கள் சொன்ன கருத்தை வந்து இவங்க எல்லாமே திரிச்சு திரிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
அதனால் தன்னுடைய ஸ்டைலை தான் இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்ற ஒரு விதியை சொல்கிறாங்களே கண்டி மூல நூல்களில் சொன்ன விதிகளை என்றாலும் யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது.
ம். ஓகே. ஸோ அப்போ sevvai dosham அப்படின்னா உண்மையான காரணம் என்ன அதற்கு பின்னாடி?
கண்டிப்பாக இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் தோஷத்தினுடைய விதிகளை இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா சொல்லி இருக்கலாம். ஆனால் என்னுடைய ஏட்டுக்கருத்துக்கு இன்னும் இது வரல.
ம்.
உண்மையான செவ்வாய் தோஷத்தினுடைய விளக்கத்தை இது வரைக்கும் யாரும் சொன்னவங்க இல்லை.
ஓகே.
பட் எப்பயுமே ஒரு லக்னத்துக்கு 2, 4, 7, 8 இந்த பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்.
ம். ஓகே.
இன்னைக்கு ஒரு மீடியேட்டர்கிட்ட கொடுத்தா கூட அவன் ஒரு ஜாதகத்தை பார்த்து இது செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்து போட்டுறான்.
ம்.
ஆனால் அதனுடைய விதிகள் என்ன பண்ணும், அதனால் எப்படி நம்ம திருமண பொருத்தத்தை இணைக்கணுன்ற ஒரு கருத்தை இன்றளவும் யாரும் சொன்னது கிடையாது.
ம்.
ஏன்னா செவ்வாய் பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுலே ஆக்ரோஷமான ஒரு வீரதீரமான கிரகம், நெருப்பு கிரகம் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் கிரகம்.
ம். ஓகே.
இந்த செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துல ஒரு பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடி சில விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடம் என்பது வேதத்தில் ஒரு பகுதி. அந்த வேதத்தினுடைய கண் தான் ஜோதிடம்.
ஓகே.
அந்த கண்ணை தான் பார்க்கணும். இப்போ ஒரு ராசி கட்டம் என்பது ஒரு உடம்பாக பார்க்கணும் நாம. இதை யாரும் பார்க்கறது கிடையாது. ஒரு ராசி கட்டம் தான் ஒரு மனிதனுடைய உடல். மேஷம் தான் எக்ஸாக்டாக சொல்லணும்னா தலை, மேஷம் டு மீனம் வரைக்கும் பாதம் அப்படின்னு சொல்கிறா. இப்படி நம்ம இந்த ராசி கட்டத்தையும் உடலாகவும் பார்க்கறதுக்கு எப்போ நாம் மறந்தோமோ அன்னைக்கே வந்து இந்த செவ்வாய் தோஷத்தினுடைய பரிணாம வளர்ச்சி வேறு வேறு பாதையில் போயிடுச்சு.
ஓகே.
பட் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுன்னா 2ல செவ்வாய் இருந்தால் தோஷம் அப்படின்னு சொல்கிறா. இப்போ 2ஆம் இடம் என்பது வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செவ்வாயினுடைய பார்வை தான் ரொம்ப ரொம்ப அதீத மாற்றத்தை கொடுக்குது. அப்போ செவ்வாய்க்கு பார்த்தோம் அப்படின்னா 7ஆம் பார்வை, அப்போ 8ஆம் பார்வை, 4ஆம் பார்வை, இது எல்லாமே குருஷியல்.
ஓகே.
அப்போ ஒரு ஜாதகத்துக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்த செவ்வாய் நேர் பார்வையாக அந்த 8ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 8ஆம் இடத்தை பார்க்குறச்ச 8ஆம் இடம் என்பது ஒரு ஜாதகரனுடைய மறைக்கப்பட்ட இடம், அது சுரோனியம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்த பாவிக்கும் போது அந்த இடத்துல ஒரு தடை வருது. பெண்களுக்கு அது மாங்கல்ய ஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 2வது இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் 7ஆம் பார்வையை அந்த மாங்கல்ய பலத்தை பார்க்கறச்ச அது அங்கே கட் பண்ணுது, அதை வெட்டுது. அப்போ மாங்கல்ய பலம் தடைபடுகிறது.
ஓகே. இந்த செவ்வாய் தோஷம் பெண்களுக்கு மட்டும்தான் இருக்குமா, ஆண்களுக்கு இருக்காதா?
அதுதான், ஏன்னா பெண்களை மையப்படுத்தி தான் எல்லா விஷயமே பண்றான். ஏன்னா சக்தி தான் இந்த உலகத்துல பிரதானம் அப்படின்னு சொல்றச்ச 4ஆம் இடத்துல ஒரு செவ்வாய் இருக்குது அப்படின்னு எடுத்தோம்னா இதுக்கு வந்து முன்னாடி சொன்ன விதியை நம்ம முதல்ல எடுக்கணும். அப்போ ஒரு ராசி கட்டத்தை உடல் பாவகமாக எடுக்கணும். அப்போ தலை, கழுத்து, பாதம் அப்படின்னு வரைச்ச 4ஆம் பாவகம் என்பது ஒரு பெண்களுடைய மார்பக பகுதி, நெஞ்சு பகுதி அப்படின்னு சொல்கிறான். இப்போ எக்ஸாம்பிள் பண்ணால் 4ஆம் இடத்துல ஒருத்தருக்கு செவ்வாய் இருந்து விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோமே, கும்பத்தில் சனி இருக்குது, ஸோ கும்பத்தில் செவ்வாய் இருக்குது. இப்போ சனி 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் பார்வையாக பார்க்கறச்ச அந்த பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய பருவ வயதிலே இந்த சனியினுடைய பார்வையால் பட்டு காம குரோதத்துக்கு ஆளாக்கி அது அதீத பார்வையால் சீராகிறாள் அப்படின்னு சொல்றது. காம எண்ணங்கள் அதிகமாயிடுமா, அதனால் அவள் பாதிக்கப்படுகிறாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப 7ஆம் இடத்துல ஒரு செவ்வாய் அமர்கிறது அப்படின்னு கொள்வது, 7ஆம் இடம் என்பது அடிவயிறு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அது உணர்ச்சி பாவகம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப 7ஆம் இடம் என்பது ஏற்கனவே இரத்தக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உணர்ச்சி மிகுந்த பாவகத்தினால அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விந்தணுவாகப்பட்டது சீக்கிரம் வெளியேறிடும். அப்ப 7ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் இருக்கக்கூடிய பெண்ணும் ஆணும் மறுபடியும் வேறு மாற்று இணைவோடு நம்ம பண்றச்ச என்ன நடக்கும் அப்படின்னா இந்த ஆணால் அந்த பெண்ணை ஈடுபடுத்த முடியாது, திருப்திப்படுத்த முடியாது. இந்த பெண்ணும் இந்த ஆணுக்கு ஈடுபடுத்தி கொடுக்க முடியாது. இதனால இங்க சண்டை சச்சரவுகள், பிரிவுகள், விவாகரத்துகள் எல்லாமே நடக்குது.
மெயின் விஷயம் இதுதான். ஏன்னா ஏழாம் இடம் தான் ஒரு ஜாதகத்தில் முக்கியமான அடிவயிறு உணர்ச்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறா. அந்த 8ஆம் இடம் உணர்ச்சி பொங்கி வழியும் இடம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாவகத்தெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் அமர்ந்தும் போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே.
இதையும் தாண்டி புத்திரஸ்தானம் அப்படின்னு வரும்பொழுது, ஏன்னா உங்க கேள்விகள் நிறைய இருக்குது இந்த செவ்வாய் ஷார்ட் பீரியடில் நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
புத்திரம் எப்படி தடைபடுது இந்த செவ்வாய் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் இதே விருச்சிக லக்னத்தை எடுத்துக்குவோம்.
ம்.
5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உட்காந்துருக்கு. ஆனால் 5ஆம் இடம் தான் புத்திர பாவம்.
ம்.
அப்போ 8ஆம் இடத்துல ஒரு அசுப கிரகம் உட்காந்துருக்கு அப்படின்னா சனி பகவான் உட்காந்துருக்குன்னா செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையை 8ஆம் இடத்தை பார்க்குறார்.
ஓகே.
8ஆம் இடம் தான் ஒரு ஜாதகத்தில் பீஜம் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்தணு வழியக்கூடிய இடம். அப்போ பிறப்புக்குண்டான இடம்.
ம்.
அப்போ இந்த 8ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறச்ச என்ன நடக்குதுன்னா அதுக்கு உண்டான தகுதி அவர்களுக்கு இல்லை.
ம்.
அங்கே புத்திர பேரு கட்டாகுது.
ம்.
அப்போ இந்த மாதிரி அமைப்புகள். இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, அயன சயன போகத்தை தடைப்படுகிறது.
ஓகே.
ஏன்னா 12ஆம் இடத்துல ஒரு ராகு பகவான் இருக்குதுன்னு வச்சுக்கோமே, இதே செவ்வாயினுடைய பார்வை 8ஆம் பார்வையாக அந்த 12ஆம் இடத்தை பார்க்கும்.
ம். ம்.
அப்போ பார்க்குறச்ச என்ன நடக்கும்னா, அந்த செவ்வாயினுடைய பார்வை அதீத குரூர பார்வை. இந்த செவ்வாயினுடைய சேட்டையை நம்மளால சொல்ல முடியாது, ஏன்னா அறிஞ்சிக்கிறது பெரிய விஷயம்.
ஓகே. ம். ம்.
அப்போ 12ஆம் இடத்தை பார்க்கும்போது அங்கே சம்போக விஷயங்கள், ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய சம்போகம் சொல்லக்கூடிய விஷயங்கள் அங்கே முரண்பாடாகிறது.
ம்.
இதனால் மிகப்பெரிய ஒரு தடைகளை இருக்கிறது. குடும்பத்தில் மிகப்பெரிய சண்டை சச்சரவுகள் வருது.
ஓகே.
இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு பெண்ணையோ ஆணையோ செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு அமைப்பில் நீங்கள் இணைவு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு மரணத்தை கூட சந்திக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே. ஸோ அப்ப அந்த காரணத்துக்காக தான் செவ்வாய் தோஷமும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றோம்.
கண்டிப்பா எஸ் கண்டிப்பா மரணம் என்பது நிகழ்ந்தே தீரும். இன்னொரு விதின்னா நோய்வாய்ப்படுதல் என்பது நடந்தே தீரும்.
ஓகே. இப்ப செவ்வாய் தோஷத்துக்காக நிறைய பேர் பரிகாரங்கள் செய்றாங்க இல்லையா?
அதுல மாற்று கருத்து.
ஸோ அதே மாதிரி முருகன் கோவிலுக்கு போகட்டாகட்டும், முருகரை வழிபடுறதாகட்டும், இது எல்லாமே செவ்வாய் தோஷத்துக்கான முக்கிய பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்போ இந்த செவ்வாய் தோஷத்துக்கு உண்மையான பரிகாரம் தான் என்ன?
செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் என்பது அதற்கு இணையான ஜாதகத்தினுடைய இணைவுகள் பண்ணுவதுதான் முதல் பரிகாரம்.
ம்.
இதை தாண்டி நீங்கள் ஆனால் ஆலய பரிகாரம் அதெல்லாம் அவருடைய மன சாந்திக்கு மன திருப்திக்கு செய்ய வேண்டியதுதான்.
ம்.
உண்மையான ரிசல்ட் என்பது எங்கே இருக்குன்னா ஜோதிடம் ஜாதகத்துக்குள்ளே தான் இருக்குது.
ஓகே.
அதை தாண்டி நீங்கள் தீர்வு எடுத்தனால எந்த மாற்றமும் இங்கே நிகழ்ந்து பெறப்போவது கிடையாது.
ம்.
இதை விட கொடூரம் என்னன்னா, அந்த செவ்வாய் தசை புத்தி காலங்களிலோ சனி தசா புத்தி காலங்களிலோ இந்த அசுப கிரகங்களினுடைய சேர்க்கை பார்வையினுடைய தசா புத்தி காலங்களிலே இதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இந்த தசா புத்தி காலங்களில் இந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் செய்து படும்போது இங்கே தான் நிறைய இடைஞ்சல்கள் வருகிறது.
இது மரணத்தை தாண்டி கொடிய பிரிவுகளையும் கொடுத்துருது.
ம்.
மரண வேதனையை தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே கொடுத்துருது.
ம்.
புத்திர பேரை தடை பண்ணுது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமையே கொடுக்குது, சண்டை சச்சரவுகளை கொடுக்குது, தன்னுடைய படுக்கறை சுகங்களே அவங்களுக்கு கிடைக்காம போகுது. அப்படின்ற மாதிரி பல பல தடைகளை இந்த செவ்வாய் வந்து கொடுத்து தான் தீருகிறது.
ஓகே. ஓகே.
இதற்கு பரிகாரம் என்பது வெளியுலகத்தில் தேடுவதெல்லாம் முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன்.
அப்படி ம். ஓகே.
அஸ் எ ஜோதிடர் தான் நான் நிறைய ரெமடி சொல்கிறேன், இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம்.
ஆலயம் என்பது அவரவருடைய குடும்ப அடுத்தடுத்த ஜென்ம ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம பாவ புண்ணியங்களை தீர்க்கறதுக்கு உண்டான பரிகாரம் தான்.
ஓகே.
பட் ஜோதிடத்தில் நிறைய விதிகள் இருக்குது. ஒரு விதியை ஒரு விதி வெல்லும் என்பதே உண்மையான விதி. ஆனால் அந்த விதி நடந்த பிறகுதான் அந்த விதி அதை வெல்லும் அப்படின்றதான் என்னுடைய டாப்பிக்காக நான் சொல்லப்படுது.
ஓகே. ஓகே.
எந்த ஒரு ஆலயமே இந்துக்கு தீர்வாகாது.
ம்.
பட் ஜாதகத்தை தாண்டி எதுவும் வேலை செய்யாது.
ம்.
அந்த இணைவுகள் பண்ணும்போது அதற்கு நிகரான ஜாதகத்தை இணைவு பண்ணால் மட்டும்தான் அந்த குழந்தை, அந்த பெண்ணோ ஆணோ தன்னுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுகிறாங்க.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம இந்த அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னா தான் நம்ம வந்து பொருத்தம் பார்க்கறது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது.
எஸ்,
ஸோ இந்த ஜாதகத்திற்கு எந்த ஜாதகம் வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அரேஞ்ச் மேரேஜில் பார்க்கலாம். இப்போ ஒருவேளை செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒருத்தர் காதல் கல்யாணம் பண்ணா அவங்களுக்கு பொருத்தம் பார்க்க தேவையில்லைங்கிறதும் ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒருத்தர் லவ் மேரேஜ் பண்ணா அதுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி தான் அமையுமா? இல்லாத மாதிரி கூட அமையலாம்ல?
இல்லை, அதாவது இது கரெக்டான விஷயம்தான்.
ம்.
எத்தனையோ நபர்கள் வந்து நான் ஜாதகமே பார்க்கல, நாங்கள் லவ் மேரேஜ் தான், இன்ன வரைக்கும் மேட்ச் ஃபார் கப்புளாக இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சொன்னோம்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க ஜாதகத்தை அவங்க ஆராய்ஞ்சாங்களான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லையா?
ம்.
பட்டு ஒரு ஜாதகத்தில் அவங்க லவ் மேரேஜ் பண்ணவங்களுக்கு உண்டான விதி அந்த ஜாதகத்தில் இருக்கும், அதை பண்ணிடுவாங்க.
ம். ம்.
பட் அது வந்து பகவானுடைய சித்தம், அது இறைவனுடைய படைப்பில் அவங்களுக்கு இப்படி நல்லதனமாக நடக்கணுன்றது இயற்கை சூழலாகவே ஜாதக அமைப்புகள் இருக்கும்.
ஓகே. ம்.
அதனால் அவங்க மேட்ச் பாரிச்சு. எத்தனையோ காதல் திருமணங்கள் உடனே ஒரு வாரத்தில் டைவர்ஸ் ஆகுது, ஒரு வாரத்திலே மரண சம்பவம் நடக்குது, எத்தனையோ நம்ம நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
ம். ம்.
அப்போ அதற்கு காரணத்தை தான் நம்ம இங்கே ஆராய்ச்சி பண்ணணும்.
ஓகே.
அப்போ ஏன்னா ஜாதக இணைவுகள் எப்படி முரண்பாடாக போகுதுன்றது தான் முதல்ல நம்ம எடுத்து நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். அதனுடைய திருமணம் தான் அந்த டேர்னிங் பாயிண்ட்டு. அந்த திருமண பொருத்தத்தை சரியாக செய்ய தவறியதால தான் இவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு நடக்குது அப்படின்னா உண்மை.
ம். ஓகே. ஓகே சார். இப்போ பொதுவாக நம்ம எக்ஸாம்பிள் செவ்வாய் தோஷம் பார்த்தோம். ஆனால் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நம்ம கேள்விப்படும் போதே எல்லா தோஷங்களையும் வந்து ஃபர்ஸ்ட் தடை பண்ணக்கூடியது இந்த திருமண தடையை தான். ஸோ இது என்ன காரணம்?
எஸ்,
ஏன் எல்லா தோஷங்களும் வந்து இந்த ஃபர்ஸ்ட் திருமண தடையவே முதல்ல கெடுக்குது?
இல்லை, அதாவது நான் சொன்னேனே, ஒரு ராசி கட்டம் என்பது மனித உடம்பு.
அதை தலை முதல் பாதகம் வரை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அப்போ எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கோ அதனுடைய விஷயம், அதனுடைய தசா புத்தி நடக்குதா முதல்ல நம்ம அதை பார்க்கணும். மெயின் ரீசன் அதுதான்.
ம்.
அப்போ தசா புத்தி நடக்கும் காலத்தில் அதனுடைய திருமணத்தை நம்ம இணைக்கும் போது தப்பாயிடு போகுது.
ஓகே.
அப்போ தசா புத்தி நடந்தாலும் இப்போ இந்த பொண்ணுக்கு இப்போ திருமணம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு டாபிக் நம்ம சொல்லுவோம். பட்டு வரக்கூடிய விஷயங்கள் என்ன பண்ணால் அவங்க ஒரு கணக்கீடுகளில் வருவாங்க.
ம்.
நம்ம சொல்லக்கூடிய நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துட்டோம், நீங்கள் இது சரியாக இருக்கா பாருங்கன்னு கொடுப்பாங்க.
ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தது சரியாக இருக்கா பார்க்கறதுக்கெல்லாம் இங்கே ஜோதிடர் கிடையாது.
ம்.
அப்போ உங்களுடைய இணைவுகளை சொல்லக்கூடியவன் தான் ஜோதிடர்.
ம்.
அப்போ சரி அப்படின்னு நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு ஃபேவரட்டான ஜோதிடராக முதல்ல மாறுறாங்க.
ஓகே.
பட் இல்லை அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக சொல்லும்போது அவங்களுக்குள்ளேயே சில முரண்பாடுகள் வந்து அதை கல்யாணத்தை செஞ்சு வச்சு பின்னாடி பிரிஞ்ச பிறகு நம்மக்கிட்டே அந்த ஜாதகம் வந்து, ஐயா நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்கல, இன்னைக்கு பிரிஞ்சிட்டோம், அந்த புள்ள ஓடி போச்சு, அந்த புள்ள இன்னைக்கு இன்ன வரைக்கும் 5 வருஷம் ஆச்சு எங்களுக்கு பிள்ளை இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய ஜாதகங்களை இது வரைக்கும் நான் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம். ம். ஓகே.
அந்த திருமண பொருத்தத்தில் ஏனோ தானோன்னு அக்கறை இல்லாமல் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை இங்கே சீரழியத்தான் செய்கிறது.
Okay sir. இப்போ பொதுவா நம்ம நிறைய அரேஞ்ச் மேரேஜுக்கு திருமண பொருத்தங்கள் ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு கப்புள் வந்து போய் ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா, ஓகே உங்க பொருத்தம் நல்லா இருக்கு, திருமணத்திற்கெல்லாம் தேதி குறிச்சு கொடுத்துருக்காங்க, அவங்களோட திருமண வாழ்க்கையும் நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த திருமண தம்பதிகள் வந்து பிரியக்கூடிய சூழ்நிலை, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை ஏதோ ஒரு கோபமோ இதன் காரணமாக இருக்கு. அப்போ முன்னாடியே அந்த ஜாதகம் பார்க்கும்போது இவங்க விவாகரத்து பண்ணுவாங்க, இவங்களுக்குள்ள செட் ஆகாது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லியிருக்கலாம் இல்லையா? இது பல ஜோதிடர்கள் ஏன் சொல்றது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை சொல்கிறது இல்லை அப்படின்னா முதல் விஷயம் நான் நேராகவே ஸ்ட்ரெயிட்டாக சொல்லணும்னா தெரியலன்னு தான் சொல்ல முடியும், இல்லை புரியலன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு யூடியூப் பார்த்துட்டு ஜஸ்டிஃபைட் ஒரு மாதத்தில் ஜோதிடம் கற்றுக்கலாம், ஒரு வாரத்தில் ஜோதிடம் கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தலைப்புகள்லாம் அவங்கவுங்க பாடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இந்த ஜோதிட சாஸ்திரமே ஃபஸ்ட்டு பொருளாதாரத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஜோதிடம் என்பவன் முதல்ல அவன் தனி ஒழுக்கமானவனாக இருக்கணும், தன்னுடைய வாழ்நாளில் சுய ஒழுக்கம் அதிகமாக இருக்கணும்.
ம்.
இந்த ஜோதிட கலை அவ்வளோ சற்றுன்னு ஒரு ஞானம் ஒரு மனிதனுக்குள்ளே உள்ளே வந்துடாது. அதுக்கு மிகப்பெரிய அவமானங்களையும் அசிங்கங்களையும் அவன் சந்தித்தாக வேண்டும், முதல் விஷயம்.
ம்.
ஏன்னா அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சங்கடங்களை தவிர்த்து சில பேர் ரெண்டு விதிகள் இருக்குமா, ஒன்று பரம்பரை பரம்பரையாக வருவாங்க, சில பேர் தன்னுடைய வாழ்க்கை நிலை தடுமாறி ஒரு கோணத்தில் ஒன்றுமே இல்லாதாய் ஜீரோ ஆகி அதுக்கப்புறம் தன்னுடைய தேடுதல்கள் உள்ளே வந்து தான் ஜோதிடராக நிறைய பேர் வருவாங்க.
ஓகே. ம். ம்.
அப்படின்னுக்குள்ள இங்கே பணம் நோக்கம் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சுய சிந்தனை ஒழுக்கத்தோடு வரக்கூடிய ஜோதிடர்கள் இன்றளவும் குறைவு தான். இருந்தாலும் அவங்க நல்லபடியாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. மெயின் ரீசன் என்னென்னா இந்த ஆப்பு இந்த ரீசனபிள் வந்ததுக்கப்புறம் அவங்களே ஜோதிட பொருத்தம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது எல்லாம் மிக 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 சீரழிவை நோக்கி போகிறது அப்படின்றதான் முதல் கருத்து.
ஓகே.
ஜோதிட பொருத்தம் பார்க்கறதுன்றது ஒரு கலைமா.
ம்.
அதுக்கு எடுத்த மாதத்தில் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் ஜோதிட பொருத்தெல்லாம் பார்த்துட முடியாது. மேக்சிமம் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரு திருமண பொருத்தத்தை பார்க்கணும்னா குறைஞ்சபட்சம் 3 நாட்களாவது எடுத்துக்கணும்.
ம்.
அந்த 3 நாட்கள் எடுத்து அவர் ஆராய்ச்சி தன்மையில் கொண்டு வந்து இந்த ஜாதகம் இந்த ஜாதகி இணைக்கலாமா, இது சரி வருமா, பிள்ளை பேர் இருக்குமா, இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்குமா.
ம்.
கல்யாணம் பண்ண உடனே விபத்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, கல்யாணம் பண்ண உடனே பிள்ளை இல்லாத போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு, திருமணமாகி நாங்கள் 4 வருஷம் இருந்தேன், 5வது வருஷம் மேலே டைவர்ஸ் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சான்சஸ் இருக்கு.
ஓகே. ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விதிகள் ஏன் நடக்குதுன்ற ஆராய்ச்சி தன்மை இல்லாததுக்கு காரணம் தான் இந்த விதி.
நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பொருத்தம் இல்லாதது, ஜாதகம் பொருத்தம் பார்த்தும் பிரச்சனைகள் வர்றது காரணம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ஒரு ஜாதகம் எப்படி இருக்கணும், அதை எப்படி பார்க்கணும், ஸோ எந்தெந்த ஜாதகத்துக்கு எப்படி செட் ஆகுங்கிறதே சொல்லிடுங்க சார்.
முதல்ல ஒரு ஜாதகத்தில் நான் சொன்ன விதிகள் தான் ஜென்ம நட்சத்திராதிபதி நிலை கொண்டு தான் எல்லா விஷயத்தையுமே நம்ம பார்க்கணும்.
ம்.
இது திருமண பொருத்தத்திலிருந்து அவனுடைய வாழ்க்கையினுடைய A to Z வரைக்கும் அந்த ஜென்ம நட்சத்திராதிபதி தான் சொல்லும்.
ம்.
பிறந்த மாத்திரத்தில் சொல்லக்கூடிய தசை தான் ஜென்ம நட்சத்திராதிபதி.
ஓகே.
அந்த ஜென்ம நட்சத்திராதிபதி நின்ற கிரகம் ஒரு நல்ல கிரகமாக, திரிகோண கிரகங்களாக, எந்த ஒரு வக்கர கிரகங்கள் இல்லாமல் இருந்து விட்டால் அவன் நல்ல நிலைமையில் அடைகிறான்.
ஓகே.
மறுபடியும் அந்த கிரகம் ஜீவனுள்ள கிரகங்களோடு தொடர்பு பெறுவது மட்டும்தான் அவன் வாழ்க்கை செம்மைப்படுகிறான்.
ம்.
இப்போ இங்கே ஏதாவது தடம் மாறி இருந்தாதான் நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்குறோம்னா தசா புத்தியை பார்க்குறோம்.
ஓகே.
அந்த தசா புத்தி நாதன் இருக்கக்கூடிய கிரகம் அது நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த தசாவானது அவனுக்கு நற்பெயரையும் புகழையும் கொடுக்கும்.
ஓகே.
ஒரு தசா புத்திநாதன் 6, 8 தொடர்பு பெற்று மறுபடியும் நீச்ச கிரகத்தோடு தொடர்பு பெற்றால் அங்கேதான் அவன் தடுமாறுகிறான். கடன் அமைப்புல போகிறான், குடும்ப பிரிவினைகளை போகிறான், நிறைய சண்டை சச்சரவுகளை போகிறான், தன்னுடைய வாழ்க்கையே சூன்யமாகுது அப்படின்ற சூழ்நிலைக்கு வருவான்.
ம். ம்.
இந்த தசா புத்திகள் கொடுக்க தவறியதை கூட இந்த புத்திநாதன் கொடுப்பான்.
ம்.
இந்த புத்தியும் சரியில்லாத போனாதான், இந்த தசையும் சரியில்லை புத்தியும் சரியில்லைன்னு தான் இந்த குடும்பங்கள் இங்கே சீர்கேடாகிறது.
ஓகே.
இந்த சூழ்நிலையில இந்த பொருத்தத்தை இவங்க இந்த காலகட்டத்தில் இப்படி பார்க்க மாட்டாங்க.
ம்.
மெயின் சப்ஜெக்டே இதுதான். அப்ப நடக்கக்கூடிய தசா புத்தி, இந்த பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி இந்த ஆணுடைய நட்சத்திரத்துல சரியா இருக்காரா, அதுதான் மெயின்.
ம்.
இந்த ராசி கட்டத்துல பெண்ணோட நட்சத்திராதிபதி நல்ல நிலைமையில உச்ச நிலைமையில இருந்தா மட்டும்தான் அது வசிய பொருத்தம் அப்படின்னு பேர்.
ஓகே.
அந்த வசிய பொருத்தம் இருந்தா மட்டும்தான் இவங்க வாழ்க்கையில அந்யோன்ய தம்பதிகளாக இருப்பாங்க.
ஓகே.
ஒருவேளை இந்த பெண்ணுடைய ஜென்ம நட்சத்திராதிபதி இந்த ஆணோட ஜென்ம நட்சத்திராதிபதி நீசம் பெற்று விட்டால் அங்கே ஏர்வையாக போகாது.
ம்.
அப்ப கல்யாணம் பண்ணுவாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை பிரிவினை ஆகிறாங்க.
ம்.
அப்ப தசா புத்திகளுக்கு இடையில் ஒரு நீச்ச கிரகம் இருந்தாலும் ராகு கேதுக்கள் இருந்தாலும் இங்கே பிரிவினையைத்தான் தருகிறது.
ஓகே. ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். ஒரு திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி சார்? எல்லாருமே வந்து 10 பொருத்தம் மட்டும் முக்கியம் கிடையாது. அந்த 2 ஜாதகங்களுடைய பொருத்தம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அது மாதிரி எந்தெந்த விஷயங்கள் இந்த தோஷங்களை வந்து முன்னெடுத்து இந்த திருமண தடையை வந்து கொண்டு வருது அப்படிங்கிறத விஷயமும் பார்த்தோம். சார், நிறைய விஷயங்கள் இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
வாழ்க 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 வாழ்க.